நம் நான் கூட்டணி வச்சா என் தம்பிமார்கள் வந்து என்கிட்ட வரமாட்டாங்க, அதற்காக தான் நான் அப்படி நிற்கிறேன். என்னுடைய நான் நான் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லும்போது தான் என் தம்பிமார்கள் வந்து ஆர்ப்பரிக்கிறாங்க அப்படிங்கிற அண்ணன் சொல்லும்போது உண்மையாகவே எனக்கெல்லாம் புல்லரிச்சிச்சு அவ்வளோ விஷயங்கள். பிகேன் நூட்ஸில் அண்ணன் சீமான் அவர்களை பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து ஒரு பேட்டி எடுத்திருந்தார். அந்த பேட்டி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த பேட்டி வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த பேட்டியை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அனுதினமும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வியாகத்தான் அந்த கேள்வியை தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களிடம் மணி அவர்கள் முன்வைத்திருந்தார். பத்திரிகையாளர் மணி அவர்கள் முன்வைத்த கேள்வி என்பது அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வைக்கக்கூடிய கேள்வி அல்ல, ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்டையும் மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் அவ்வளவு தெளிவாக அவ்வளவு தரமாக அந்த பதிலை கொடுத்திருந்தாரு. அதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து அப்படியே வியப்பாக இருந்துச்சு. அண்ணன் வந்து அதாவது எனக்கு தெரிஞ்சு இதே போல் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது போல் ஸ்கிரிப்டட் கிடையாது. முன்னாடி இந்த கேள்வி தான் கேட்போது பதில் சொல்லுங்க, இப்படி பதில் சொல்லுங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்குறோம், உங்களை வந்து கிடுக்குப்பிடி கேள்விலாம் கேட்க மாட்டோம், அந்த மாதிரி எழுதி கொடுத்து முன்னாடியே தயார் தயார் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேட்டி தானே வரேன், நீங்கள் கேட்கறது கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் அப்படி தான் அண்ணன் சீமான் அவர்கள் எப்போவுமே இருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் இல்லை, பொதுவாக கட்சிக்காரங்க எல்லாருமே அப்படி தான், நாம் தமிழ் கட்சிக்காரங்க எல்லாருமே அப்படி தான். அப்படி இருக்கும்போது இதை இதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இந்த மாதிரி ஒரு பேட்டியை கொடுக்க முடியுமா கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா அந்த திமுக அதிமுக எடுத்துங்க, திமுகவில் இருக்கக்கூடியவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட இதே போல் ஒரு கேள்வியை கேட்டால் இதே போல் அவர் கூட்டணி சார்ந்து கேட்க முடியாது, வேற வேற மாதிரியான சில கேள்விகளை கேட்டால் இதே போல் தெளிவாக நுட்பமாகலாம் பதில் சொல்ல மாட்டார். ரெண்டு வார்த்தை அப்படியா சரி ஆ ஆ இவ்வளோதான். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டோம்னா என்னங்க சொல்றீங்க என்னங்க அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுவார். அப்போது இப்படி தான் அவங்க வந்து மலுப்பலாக பதிலை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அந்த பதிலை பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே வந்து நமக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது இது. இருந்தாலும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மனசில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொட்டி தீர்த்திருப்பாங்க. அதே போல் பத்திரிகையாளர் மணி அவர்களும் வந்து வளைச்சு வளைச்சு எப்படியெல்லாம் நம்மகிட்ட கேள்வி கேட்குறாங்க, அதாவது கட்சிக்காரங்கள்ட்ட, நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்ட மற்ற மக்கள் வந்து மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்களோ அதே போல் பத்திரிகையாளர் மணி அவர்களும் வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சிறப்பாக பதில் கொடுத்திருந்தாரு. என்ன பதில் கொடுத்திருந்தாரு, எப்படிப்பட்ட கேள்வி வந்துச்சு, இதை நம்ம வரக்கூடிய காலத்தில் எப்படி மக்கள்கிட்ட நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவுங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
பொதுவாகவே நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்ட மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது திமுக காரங்க இல்லை அதிமுக காரங்க இல்லை மற்ற கட்சியை சேர்ந்தவர் யாராக இருந்தாலும் பொதுவாக வந்து களப்பணி செய்கிறவங்களுக்கு தெரியும். களப்பணி செய்கிறவங்க சொல்றதோட கட்சியிலிருந்து இயங்குவாங்களா ஓட்டு கேட்க போகும்போது. இப்போ நான்லாம் அனுபவிச்சிருக்கேன் நேரடியாக, நான் வந்து அது மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கேன் சொல்கிறேன்.
துண்டறிக்கை எடுத்துகிட்டு போய் நீட்டும் போது மக்கள் மத்தியில் அங்கே யாராவது ஒருத்தர் இருப்பாப்புல, அவர் கேட்பார், நம்மகிட்ட சொல்லுவாப்புல, ஏங்க தம்பி எல்லாம் சரிப்பா, உங்களால் எப்படி தனியாக வேண்டாம் எப்படி ஜெயிக்கிறது, இப்போ கூட்டணி பண்ணணும், கூட்டணி போனால் தானப்பா வெற்றி பெற முடியும், ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு உள்ளே பிடிச்சாதானப்பா அப்படி எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்கிறதான். அதாவது ஆனால் சீமான் அவர்கள் ஏன் கூட்டணி வைக்க மாட்டாரு அப்படின்னு நமக்கு நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி தான். இதை வந்து நாம் தமிழ் கட்சியை சேர்ந்தவர்கள், களப்பணி செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் எதிர்கொண்டிருப்பாங்க அந்த கேள்வியை. அப்போ அந்த கேள்விகளுக்கான பதில், அதை அந்த கேள்வியை எப்படி கேட்டாலும் சரி, நீங்கள் வெற்றி பெறுவீங்களா, இல்லை வந்து சும்மா வந்து கட்சிக்கு கடமை நடத்துறீங்களா, இதுக்கு மேலே கட்சி வளராது அப்படின்னு அது எப்படிலாம் அவங்க கேட்பாங்களோ அப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையுமே மணி அவர்கள் கேட்டிருக்காரு. அத்தனை கேள்விகளுக்கும் ஆனால் சீமான் அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு அந்த பிகர் நோட்ஸ் சேனலில் போயிட்டு not G not டூன்னு நினைக்கிறேன், பிகர் நோட்ஸ் not two அந்த சேனலில் போட்டிருக்காங்க. அந்த பேட்டியை போய் பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் பல விஷயங்கள். இருந்தாலும் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அந்த சில அந்த பேட்டியில் சில விடயங்களை குறிப்பிட்டிருப்பாங்க. அதை நம்ம இங்கே சொல்லி ஆகணும். கூட்டணி வைங்க கூட்டணி வைங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் என்னுடைய தம்பிமார்கள் என்னுடைய தங்கைமார்கள் அதை எதிர்பார்த்து என் கூட நிற்ப நிற்பவங்க கிடையாது. நான் கூட்டணி வைக்க மாட்டேன்றதுனால தான் என் பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் சரி. அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து நூற்றி முப்பதுக்கு மேலே வழக்குகள் இருக்குது. அதே போல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எவ்வளோ நெருக்கடி வருதோ அதே போல் தம்பிமார்களுக்கும் நெருக்கடி வருது. ஏன் எப்படி நெருக்கடி வருது? சீமானோட போகாத, ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசாத, திமுக எதிராக பேசாத. ஆனாலும் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக என்னை போன்ற தம்பிமார்கள், நாம் தமிழில் இருக்கக்கூடிய பல யூடியூபர்ஸு, கட்சியில் பயணிக்கக்கூடிய முக்கிய முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள், இதே போல் எத்தனையோ பேர் எதுக்கு அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் அவர்களை இறுகப்பட்டு கொண்டு நிற்கிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், அண்ணன் சீமான் அவர்கள் சமரசம் செய்ய மாட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக தான். தமிழ் தேசிய அரசியலை இன்றைக்கு வெகுஜன மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்த்து தமிழ் தேசியத்திற்குன்னு ஒரு முகம் கொடுத்தவர் அண்ணன் சீமான். தமிழ் தேசிய அரசியல் சும்மா அப்படி பட்டி துட்டி பேசிக்கிட்டு இப்போ சொல்லலாம் போய் போட்டு தெரிஞ்ச காலம் போக, இன்றைக்கு தமிழ் தேசியம் சொன்னாலே தமிழ் தேசியத்தை தவிர்த்துட்டு எதை செய்ய முடியாதுன்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காருன்னா அதுக்கு அண்ணன் சீமான் அவருடைய பங்கு அளப்பரியது. அண்ணன் சீமான் அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு இப்படி வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்முடைய நமக்கெல்லாம் தம் நம்மெல்லாம் தமிழ் தேசியம் பேசுகிறோம்னாலே அதுக்கு காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் தான், அப்படி தான் சொல்லணும். அப்போது முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் தான் இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு இன்றைக்கு சமகாலத்தில் முகம் கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த அரசியலை போயிட்டு சமரசம் பண்ணி மற்ற கட்சியோட கூட்டணி வச்சாருன்னா உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் கூட நம்ம பட்டி இருப்போமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அண்ணன் சீமான் அவர்கள் தனிச்சு நிற்கிறாரு, சமரசம் செய்ய மாட்டாரு. தோக்கிற விஷயம் கிடையாதுங்க. வெற்றி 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 பெற்றாதானப்பா, வெற்றி பெற்றானா வேற கட்சியில சேர்ந்துடலாமே. அண்ணன் வேல்முருகன் இருக்காங்க, அண்ணன் வேல்முருகன் கட்சியில் சேராம நம்ம இங்கே வந்து சேர்றது என்ன காரணம்? அவரும் தமிழ் தேசியவாதி தான் சொல்றாரு, அங்கே போய் சேராம நம்ம இங்கே பண்றோம், அவர் தமிழ் தேசியவாதி தான் இல்லைன்னு சொல்றாருல. ஆனாலும் அவர் சமரசம் பண்ணி திமுக கூட்டணி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும்னு போயிட்டார்ல. அப்போ அவரோட போய் சேர அங்கே போய் சேராம எதுக்கு நம்ம இங்கே நிற்கிறோம்? அதே போல் அண்ணன் திருமா அவர்கள் கூட போயிட்டு நிற்காம அவங்க கட்சியில் சேராம எதுக்கு இங்கே நிற்கிறோம் அண்ணன் சீமானோடு? அதே போல் ஐயா அன்புமணி அவர்களுடைய கட்சியில் போயிட்டு அங்கே சேராம எதுக்கு இங்கே நிற்கிறோம்? அவங்களாம் சமரசம் பண்ணிட்டாங்க.
யார் இந்த மண்ணை நாசமாக்குறாங்களோ அவங்க கூட போய் நின்றுக்கிட்டு மாற்று அரசியல் கொடுப்பேங்கிறது ஒரு ஏமாற்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதை அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து உடச்சி பேசுகிறாரு. அப்போ அதனால அண்ணன் சீமான் அவர்களுக்கு வலு சேர்ப்புங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமானோட நிற்கிறோம். இதான் விஷயம். கூட்டணி வச்சா வென்றுவோம். வெற்றி வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியவர்கள், சமரசம் பண்ணி தான் வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து கட்டாயமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்க மாட்டார்கள். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உறுதியானவர்கள். எங்களுக்கு ஒரு காலம் வரும், அந்த காலம் வரும்போது சரியான நம்ம விஷயத்தை பண்ணி கரெக்டாக அதிகாரத்தை நம்ம போகிறதுக்கான வேலையில பார்த்துருக்கணும். அது வரைக்கும் நம்ம இந்த அரசியலை வலிமைப்படுத்தக்கூடிய வேலை செய்யணும். சரியான காலம் வரும். நம்ம எட்டு விழுக்காடு வாங்கணும்னு வேணா கனவு கொண்டிருப்பாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இந்த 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 வேட்பாளருக்கு இவ்வளோ காசு கொடுத்தா தான் இந்த வேட்பாளர் நிறுத்துவோம் அப்படின்னு பணம் வாங்கிட்டு வேட்பாளர் நிறுத்தாமல், நல்லா கேளுங்க, ஓட்டுக்கு முதல்ல ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தனிச்சு நின்று வேட்பாளருடைய பின்புலத்தை காசு காசெல்லாம் பார்த்து தான் அவர் வேட்பாளர் போடுவேன் அப்படின்ற மாதிரி எதுவுமே செய்யாமல் எளிய மக்கள் அனைத்து தமிழ் சமூகங்களுக்கான அங்கீகாரத்தை பிரதிநிதித்துவத்தை கொடுத்து கட்சியில் அழகு பார்த்தவர் அண்ணன் சீமான். இதெல்லாம் செய்தான்றதுனால தான் அண்ணன் சீமான் நிற்கிறோம். வெற்றி தோல்வி ரெண்டாவது, நாங்கள் கடுமையான உழைப்பை போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ உழைப்பு போட முடியுமோ அவ்வளோ உழைப்புகளை நம்ம கொடுப்போம். வெற்றியை தர வேண்டியது மக்களுடைய கையில் இருக்குது. நம்ம வெற்றி பெற்றாத இந்த கட்சியில் இருப்பேன், ஏன்னா கட்சி விட்டு போயிடுவோம்னா போப்பா, இந்த கட்சிக்கான ஆள் கிடையாது, நீ கட்சிக்காரங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்படி நினைக்கக்கூடிய ஆள் கிடையாது. நாங்கள் வெற்றி பெற்றாதான் சீமான கூட நிற்போம்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. இன்றைக்கு தமிழர்களுக்கு பிரச்சனை என்றால் பேசுவதற்கு ஒரு கட்சி இருக்குது, பேசுவதற்கு ஒரு கூட்டம் இருக்குது. தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா முதல்ல அந்த இந்த கூட்டம் நிற்பாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களே அவ்வளோ சீக்கிரம் வந்து எதுவும் பண்ணிட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை உருவாக்கியிருக்கோம்ல, அதுதான் நாம் தமிழ் கட்சியினுடைய வெற்றி. இன்னைக்கு திமுகவை எதிர்த்து மூர்க்கமாக சண்டை போடுறதுக்கு யாருங்க இருக்கா? அதிமுக போடுங்கிறீங்களா? அதிமுக போட்டால் அவன் என்ன சொல்றான் திருப்பிட்டு, நீ இதை பண்ணலையாங்கிறான். ஒரு ஒரு நாசகார திட்டம்னா அதிமுக சண்டை போடுது, ஆ ஸ்டாலின் இப்படி பண்ணிட்டார், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குறை சொல்லிட்டு இருக்காரு. அவங்க திருப்பி என்ன பண்றாங்க, அதி அதிமுக தரப்புல இருந்து நீங்க பண்ணலையா அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன என்ன வேறுபாடு இருக்குங்கிற நான். அப்போ இப்படிதான் இந்த கட்சிகளோட அண்ணன் சீமான் அவர்கள் இந்த திராவிட கட்சியோடு சமரசம் செய்யாமல் இருப்பதால் தான் அண்ணன் சீமானோட நிற்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் என்றைக்கும் கூட்டணி போக மாட்டார். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றதா இந்த விஷயத்தை ஏற்றுக்கிறோம். எங்க தலைமையில் வேணா வந்து நில்லுங்கடா, எங்க எங்க தலைமையில் எங்க பின்னாடி வந்து நில்லு, எங்க நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை தமிழ் தேசிய அரசியல் முதன்மை எங்க கூட்டணியில் எங்களோட வந்து நில்லு, நாங்கள் சின்னம் தரோம் அப்படின்னா தயார். அதுக்கெல்லாம் நாங்கள் ஓகே தயாராக இருக்கோம். செய்வீங்களா? இன்னைக்கு இலக்காரம் வைப்பாங்க, எட்டு விழுக்காலம் வந்துச்சு இனிமேல் பார்க்க மாட்டாங்க. அது வேற. அடுத்தடுத்த தேர்தலில் நீங்கள் வேணா பாருங்க, அடுத்தடுத்த தேர்தலில் நாம் தமிழ் கட்சியினுடைய வாக்கு வங்கி உயர உயர பல கட்சிகள் நம்ம பின்னாடி வந்து நிற்கும். இதெல்லாம் ஒரு கட்சி, சீமான்லாம் ஒரு ஆளான்னு கேட்டவன் சீமான் தான் ஆளு, நம்மளாம் ஒரு ஆளா அப்படின்னு அவங்களுக்கே தோணி நம்ம பின்னாடி நம்ம பின்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி பின்னாடி அணிதிரள ஆரம்பிப்பார்கள். அதுக்கான காலத்தை உருவாக்க வேண்டியது, அதற்கான உழைப்பை கொடுக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை.